ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 முதல் 2025 வரைக்கு உண்டான ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்கள். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது, சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன, பண வரவு, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், செல்லுமிடத்தில் மதிப்பு மரியாதை இவைகளெல்லாம் எப்படி இருக்கிறது என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் அப்படின்னா வீடியோ கடைசியில் நான் ஒரு முக்கியமான பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை கேட்டு நீங்கள் அதன்படி செய்கிறதுனால உங்களுக்கு வர்ற இந்த குரு பெயர்ச்சியில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இது வரைக்கும் ராசிக்கு 4ஆம் வீட்டில் அமர்ந்து எதிலும் தடுமாற்றத்தை கொடுத்து இன்பங்களை அனுபவிக்க விடாமல் தடுத்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் இடமான ரிஷபத்தில் அடியெடுத்து வைக்கிறார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். எனவே அதில் நுழைந்ததும் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பதுடன் வாழ்க்கைக்கு அஸ்திவாரத்தையும் அமைத்து தருவார். குடும்பத்தில் எப்போதும் சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதமும் இருந்த நிலையை மாற்றுவார். ஒரே வீட்டுக்குள் ஒட்டுறவு இல்லாமல் பிரிந்து இருந்தவர்கள் அந்த நிலை மாறி மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். பிள்ளைகள் இல்லையே என்று ஏங்கி தவித்த தம்பதியருக்கு கண்ணுக்கழகான குழந்தை பாக்கியம் இப்பொழுது கிடைக்கும். படுத்த படுக்கையாய் இருந்த தாய் எழுந்து நடப்பார். நண்பர்கள் உறவினர்கள் வலிய வந்து உங்களிடம் பேசுவார்கள். சுப நிகழ்ச்சிகளில் மரியாதை கிடைக்கும். இனி உங்களின் அணுகுமுறையை மற்றவர்களின் ரசனைக்கேற்ப மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். குலதெய்வ கோவிலுக்கு செய்ய வேண்டிய நேர்த்தி கடனை இப்பொழுது நிறைவேற்றுவீர்கள். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். ராசிக்குள் குரு பகவான் பார்வை கிடைப்பதால் எதையோ இழந்ததைப் போல இருந்த உங்கள் முகம் மலரும். அழகு இளமை கூடும். கூட்டத்தில் பளிச்சென்று தனியாக தெரிவீர்கள். நம்பிக்கை அதிகரிக்கும். 9ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் தந்தையாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். 11வது வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் மூத்த சகோதரர் சகோதரியிடம் இருந்து வந்த பனிப்போர் நீங்கி பாசமழை பொழிவார்கள். இழுபறியான வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். கனவு தொல்லை, தூக்கமின்மை விலகும். மனைவிக்கு விலையுயர்ந்த பட்டுப்புடவை, தங்க ஆபரணம் வாங்கி தருவீர்கள். அரசியல்வாதிகள் இழந்த பதவியை மீண்டும் பெறுவார்கள். கட்சிக்குள் நடக்கும் கோஷ்டி பூசலில் தடையில்லாமல் இருப்பது மிகவும் நல்லது. 1/5/2024 முதல் 12/6/2024 வரை குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதால் திடீர் பயணங்களும் செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்கள் வீட்டு விசேஷங்களை எடுத்து நடத்துவீர்கள். தொலைதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். வேற்று மதத்தினர் மொழியினர் உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஆனாலும் சிறு சிறு விபத்துகள் வந்து போகும். அரசு காரியங்களில் அலட்சியம் வேண்டாம்.
12/6/2024 முதல் 19/8/2024 வரை மட்டும் 2/12/2024 முதல் 5/4/2025 வரை குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் செல்வம் செல்வாக்கு கூடும். இழுபறியான வேலைகள் உடனே உங்களுக்கு முடியும். சொத்து வாங்குவீர்கள். வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராகும். உறவினரிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வசதியான வீட்டிற்கு இடம் மாறுவீர்கள். 19/8/2024 முதல் 2/12/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 14/5/2025 வரை குரு பகவான் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். புதிய வாகனம், புதிய வீடு, மனை வாங்கும் யோகம் இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரும். பெரிய பதவிகள் தேடி வரும். அயல் நாட்டில் இருப்பவர்களின் உதவி கிடைக்கும். செல்வாக்கு கூடும். வியாபாரத்தில் இதுவரை இருந்து வந்த திண்டாட்டம் மாறும். உங்களின் அணுகுமுறையை மாற்றுவீர்கள். ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் புதிய முதலீடுகள் போடுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். அடிக்கடி விடுப்பில் சென்ற வேலையாட்கள் இனி பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். பங்குதாரர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அவர்களின் தொல்லை விலகும். கணினி, உணவு, என்டர்பிரைசஸ், கமிஷன் வகைகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் உண்டாகும். எதற்கெடுத்தாலும் உங்களை குறை சொல்லி கொண்டிருந்த சக ஊழியர்கள் இனி நட்பாக பேசுவார்கள். பணிச்சுமை குறையும். மேலதிகாரிகளுடனான பணிப்போர் விலகும். கல்வி தகுதியை உயர்த்தி கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவி, பதவி உயர்வு இப்பொழுது தேடி வரும். கணினி துறையினருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். கலைஞர்கள் மறைந்திருந்த உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2, 3, 4ஆம் பாதங்கள் இந்த குரு பெயர்ச்சியால் பணம் கையாளும் போது கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்பார்த்த பண வரவு இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி பற்றிய கவலை குறையும். எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வில் இன்பம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கும். எதிர்ப்புகள் அகலும். உங்கள் பேச்சின் இனிமையால் எடுத்த காரியம் கைகூடும். சுப பலன்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டாகும். வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் இப்பொழுது வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமாக பலன் தரும்.
புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்நோக்கி இருக்கும் சவால்களையும் முடிப்பீர்கள். சுவராசியமான நபர்களை சந்திக்கும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் திறமைகளை அவர்களிடம் எடுத்து காட்டுவதன் மூலம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகள் மாறும். அதிக கவனத்துடன் பொறுப்புகளை கையாள வேண்டும். மேலிடத்திலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். ஆக மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார். அன்பர்களே, முன்பு சொன்னது போல பரிகாரத்தை சொல்லப் போகிறேன். தினமும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வணங்க வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் முன்னேற்றமும் உண்டாகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். பண வரவு உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அருகம்புல்லை அருகிலிருக்கும் விநாயகருக்கு தினமும் மாலையாக கட்டி சாத்தி வழிபடுவதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களும் மன நிம்மதியும் உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னிக்கவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.